நம்ம ஜானகி இப்பதான் நல்ல முடிவு எடுத்து நல்ல வழியா வந்து இப்ப போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு விஷயத்த பார்த்து பயங்கரமா வந்து இப்ப அதிர்ச்சியாக போறாங்க. அது மட்டும் இல்லாம எதுக்காக இந்த மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து இப்ப ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம அடுத்ததா ஒரு வார்னிங்கும் கிடைக்க போகுது. அது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாருக்கும் கிடையாது, நம்ம இலக்கியாவுக்கு தான். அதாவது இத்தனை நாளா வந்து இப்ப நம்ம இலக்கியா தான் இந்த அஞ்சலி வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது அஞ்சலியை வந்து கார்த்திக் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சப்போ அவளை கல்லிப்ப கல்யாணம் பண்ணிக்காத கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இப்போ அஞ்சலி கர்ப்பமா இருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படின்றத நிரூபிச்சு இந்த வீட்டை விட்டு வந்து இப்போ என்ன துரத்துனாங்க. ஆனா அப்போ கூட நம்ம இலக்கியாவுக்கு அஞ்சலியை வந்து இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்ற எண்ணமோ இல்லை அப்படின்னா அஞ்சலியை வந்து இப்போ என்ன அவளோட சுயரூபத்தை தெரியப்படுத்தணும் அப்படின்ற எண்ணமோ அவங்களுக்கு வந்து இருந்தது கிடையாது. ஜஸ்ட் வந்து இப்போ என்ன இந்த கர்ப்ப வேஷத்தை வந்து இப்போ என்ன கலைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்து தான் நம்ம ஜானகி இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் ஜானகியும் வந்து போயினா இப்படி ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பைரவி கிட்ட சொல்லும்போது பைரவிக்கும் வந்து போயினா இதுதான் கரெக்டுன்னு படுது. ஏன்னா அஞ்சலி அவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்கான். கண்டிப்பா இந்த அஞ்சலி கிட்ட அஞ்சலி வந்து போயினா பைரவி கிட்ட பேசி கண்டிப்பா கன்வின்ஸ் ஆவா. பட் இருந்தாலுமே கூட நம்ம ஜானகிக்கும் அதுக்கப்புறம் வந்து போயினா கார் கௌதமுக்கும் தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இலக்கியா எது பண்ணாலுமே அதுக்கு ஆப்போசிட்டாக தானே இந்த பைரவி பண்ணுவா. அந்த மாதிரி தான் வந்து இப்போ என்ன நடக்குது. என்னதான் அஞ்சலி வந்து இப்போ என்ன இந்த பைரவிக்கு வேண்டப்பட்டவளா இருந்தாலுமே கூட நம்ம இலக்கியா இருந்துட்டு பைரவியை சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து, அதாவது அஞ்சலி வந்து கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்து கூட அதுக்கு எதிர்ப்பு தான் வந்து இப்போ என்ன தெரிவிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ அஞ்சலியோட ஃபோனுக்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் இங்க பாரு அஞ்சலி, நான் இப்போ கூட சொல்றேன், உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காகலாம் நான் எதுவுமே பண்ண கிடையாது. நீ அதை நினைச்சிட்டு இருந்த அப்படின்னா அதுதான் உன்னோட முட்டாள்தனம், வேற எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ திருந்தி நல்லவளா, அதாவது இந்த குடும்ப பெண்ணா வந்து இப்போ என்ன வாழ்றேன், மறுபடியும் வந்து இங்க சொத்து அது இதுன்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நானே எங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசி உன்னை வந்து இப்போ என்ன மாலை மரியாதையோடு வந்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், ஏன் நானே வந்து இப்போ என்ன உனக்கு ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா இப்போ நம்ம ஜானகி இதை பார்த்து பயங்கர ஷாக்ல வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. இலக்கியா எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருப்பா, இலக்கியாவுக்கு சுத்தமாக மூளையே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்படி எல்லாமே வந்து இப்போ என்ன நம்ம இலக்கியா இருந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணியுமே கூட அஞ்சலியை மறுபடியும் எதுக்காக இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி எல்லாமே வந்து இப்போ என்ன இந்த அதாவது ஜானகி இருந்துட்டு மறுபடியும் இலக்கியா கிட்ட வந்து இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காது இலக்கியா, ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்கேன். என் மகனுக்கு மட்டும் எதனா ஒன்று ஆச்சுன்னு வையேன், கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல், நீ இதுவுமே வந்து இப்போ என்ன அஞ்சலி அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்காத இலக்கியா. ஏன்னா அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. கூடிய சீக்கிரத்தில் இல்லை, அடுத்த முகூர்த்தத்திலேயே கார்த்திக்கும் வேற ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாட்களை என்ற மாதிரி நம்ம இலக்கியாவோட நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட ஆட்டம் ஆட்டம் இருக்கோ இல்லை ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்கோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.